தலைப்புச் செய்தி SKTV first செய்திகள். செய்தி ஆசிரியர் சாதிக் அகமது, வாசிப்பவர் எம் கே எம் ஹிதாயத்துல்லா. மாபெரும் இரத்ததான நிகழ்வு உதிரம் கொடுத்து உயிர் காப்போம் எனும் தொனிப்பொருள் இடம்பெற்றது. இன்று தன்னமடை மற்றும் புனித ஜோசப் கல்லூரியின் நூற்றி ஐம்பதாவது ஜூபிலி ஆண்டினை முன்னிட்டு பழைய மாணவர்கள் ஒன்றியத்தினால் மாபெரும் இரத்ததான நிகழ்வு தன்னாமணி மற்றும் புனித ஜோசப் கல்லூரியின் அதிபர் திரு ஆர் ஐ ராஜேந்திரன் தலைமையில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை இரத்த வங்கியுடன் இணைந்து மற்றும் புனித ஜோசப் கல்லூரி பழைய மாணவர் ஒன்றியம் நூற்றி ஐம்பதாவது கல்லூரி தினத்தை முன்னிட்டு வழங்கும் இரத்த தான முகாம் கலந்து கொண்டவர் வைத்தியர் கே விமலநாதன் மற்றும் தாதி உத்தியோகத்தர்கள் மற்றும் இந்நிகழ்வுக்கு கல்லூரியின் அதிபர் திரு ஆர் ஐ ராஜேந்திரன் மற்றும் பங்கு தந்தை அருட்ச சகோதரி மற்றும் பழைய மாணவர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த மட்டக்களப்பு போதனா வைத்திய அதிகாரி கே விமலநாதன், நல்லதொரு எண்ணத்துக்காக நீங்கள் இந்த இரத்தத்தை தானம் செய்திருக்கின்றீர்கள். ஒரு காலமும் இந்த இரத்தம் வீணடிக்கப்பட மாட்டாது என்றும் சொன்னார். எங்களுக்கு இரத்தம் மிக அதிகம் தேவைப்படுகிறது என்றும் சொன்னால், தேவைகள் அதிகமாக இருக்கின்றபடியினால் இரத்தம் காணாதபடியினால் வேறு மாவட்டங்களில் இருந்து தொடர்ச்சியாக இரத்தம் பாய்த்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய வைத்தியசாலை போதன வைத்தியசாலை இருக்கின்றபடியால் அதிகளவு இரத்தம் தேவைப்படுகிறது. கிட்டத்தட்ட எங்களுக்கு பதினையாயிரம் இரத்தம் தேவைப்படுகிறது. இந்த தன்முனை ஜோசப் அதிகளவு இரத்தம் தேவைப்படுகிறது. கிட்டத்தட்ட எங்களுக்கு பதினையாயிரம் இரத்தம் தேவைப்படுகிறது. இந்த தன்முனை ஜோசப் கல்லூரி பழைய மாணவர் பொதுமக்களும் இந்த பாடசாலை ஒவ்வொரு வருடமும் கருத்தில் கொண்டு இரத்தம் தருவார்கள் என்றால் எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும் என்று உரையாற்றியுள்ளார்.
விடயம் என்னன்னு சொன்னால், இந்த ரத்தத்தை கொண்டு போய் நாங்க இன்னொரு உயிரை காப்பாத்துறதுக்காக தான் நாங்க அதை பயன்படுத்துறோம். அதுவும் நேரடியாக நீங்க இங்க தாரதை எடுத்து கொண்டு போய் ஸ்கிரீன் பண்ணி போட்டு நேரடியாகவே உங்களோட பிளட் ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக கொடுபடுது. ஆஹ் நோயாளர்களை பொறுத்த மட்டும் பல வயதுல இருக்கிறாங்க, பெரிய வயதுல இருந்து சிறிய சின்ன பிள்ளைகள் வரையில இருக்கிறாங்க. சில வேளையில மிக குறைந்த அளவு ரத்தத்தை கூட ஆஹ் பெறக்கூடியதா பெற்று நாங்கள் அந்த சின்ன பிள்ளைகளை காப்பாத்துறதுக்கு அது உதவி செய்தது. அதாவது ஒரு சிறிய சிறிய அளவிலான ஆஹ் ரத்தம். அப்ப ஆஹ் ரத்தம்ன்றது உண்மையில ஒரு உயிர் என்று தான் சொல்லுவாங்க. நாங்கள் அதை பல பல என்ன விஞ்ஞான ரீதியாக யோசிச்சாலும் அது உண்மையிலே உயிர் தான். நாங்கள் இப்ப உங்களோட ரத்தத்தை எடுத்து ஒரு பிளேட்லெட் என்ற ஒரு சாமான் செய்வோம். அதாவது குருதி சிறுதட்டுகளை தனியாக பிரிச்சு எடுப்போம். அது கூட அது எப்பயும் ஆடின மாதிரி தான் வச்சிருப்போம். என்னன்னு சொன்னா அது அப்படி வந்து சுவாசிச்சு போறதுக்காக. இப்ப நாங்க உண்மையா ஒரு உயிரை எடுத்து இன்னொரு உயிரை காப்பாத்துறதுக்கான பணியை தான் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து அரசாங்க இதுல வேலை செய்கிறார்கள். ஆனா நீங்கள் வந்து அதையும் தாண்டி ஒரு நல்ல ஒரு எண்ணத்துக்காக இந்த ரத்தத்தை தானம் செய்றீங்க. ஒரு காலமும் உங்களுடைய ரத்தம் வீணாக்கப்பட மாட்டாது. ஏன்னு சொன்னால் எங்களோட தேவை அதிகமாக இருக்கிறபடியால் நாங்கள் ரத்தம் காணாத போது வேற மாவட்டங்கள்ல இருந்து தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். எங்களது வைத்தியசாலை வந்து ஒரு போதனா வைத்தியசாலை, அதிக அளவிலான நோயாளர்களை கொண்டுள்ளது. எங்களுடைய கிட்டத்தட்ட எங்களுடைய வருட இரத்த தேவை வந்து கிட்டத்தட்ட பதினையாயிரம் இந்த பைண்ட் பிளட் எங்களுக்கு தேவைப்படுது. அதுல இந்த பாடசாலை கொஞ்சமாவது இப்படி இதை ஒவ்வொரு வருடமும் கருத்துல கொண்டு எங்களுக்கு தருவ தருவார்களா இருந்தால் அது பெரிய உதவியாக இருக்கும். நிறைய பேர் கேள்வி என்னன்னு சொன்னால் ரத்தம் கொடுக்கறது எங்களோட உடலுக்கு பாதிப்பாண்டு. உண்மையா இல்லை. ஆஹ் நாங்கள் வைத்தியர்களாகவும் தாதியர்களாக இருந்து கொண்டு ரத்தத்தை கொடுக்கிறோம். நான் உங்களுக்கு முன்னுக்கு இருக்கிறவர் நம்புறீங்களோ தெரியல, நூறு தரத்துக்கு மேல அவர் ரத்தமும் குருதி சிறுதட்டம் கொடுத்திருக்கிறார். ஆனா நாங்கள் வைத்தியத்துறையில அதாவது சுகாதாரத்துறையில வேலை செய்து கொண்டு இவ்வளவு இவ்வாறு செய்கிறோம்னு சொன்னால் அதுல ஏதும் பாதிப்பு இருந்திருந்தால் நாங்க தான் செய்திருக்க மாட்டோம். ஆனா நாங்களே இயன்ற வரையில அதை செய்யணும்னு நினைக்கிறோம். ரத்தம் கொடுக்கறது ஒரு நல்ல ஒரு பண்பு. உங்களோட ஆத்ம ரீதியாக யோசிச்சு பாருங்க, உங்களோட ரத்தத்தை எடுத்து இன்னொருவன் வாழ்றது நம்மளுக்கு வேற எங்கேயும் அந்த சந்தர்ப்பம் கிடையாது.
உண்மையிலேயே ஒரு கல்லூரியின் வளர்ச்சியிலே மிகவும் முக்கியமாக பங்கெடுக்கின்றவர்கள் பழைய மாணவர்கள். அந்த வகையிலே கண்ணாமுனை புனித ஜோசப் கல்லூரியின் பழைய மாணவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாபெரும் ஒரு நிகழ்வை நடத்தி முடித்து விட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டை இன்னும் சிறப்பாக கொண்டாடி நூற்றி ஐம்பதாவது வருடத்திலே மிகவும் உன்னதமான ஒரு விழாவாக எங்களுடைய கல்லூரியின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவை கொண்டாட முன் வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய முயற்சியிலே முதலாவது படியாக இன்று இடம்பெறுகின்ற இந்த இரத்த தானம் உண்மையிலேயே ஒரு மாணவனுடைய மாணவியினுடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்வாக இது அமைகின்றது. தானங்களில் மிகவும் சிறந்த தானம் இரத்த தானம் என்றுதான் சொல்வார்கள். அந்த வகையிலே இந்த நாட்களில் அநேகமாக எங்களுடைய முஸ்லிம் சகோதரர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவ சகோதரர்களாக இருக்கட்டும், இந்து சமய சகோதரர்களாக இருக்கட்டும், மிகவும் முக்கியமான காலங்களை நாங்கள் கடைபிடிக்கின்ற காலம்.
மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காக இறைவன் தந்திருக்கின்ற இந்த காலத்திலே எங்களுடைய பழைய மாணவர்கள் தங்களுடைய உதிரத்தை கொடுத்து மற்றவர்களை காக்கின்ற இந்த பணியை முன்னெடுத்திருப்பதை நான் மகிழ்ச்சி.
மூலமாக நூற்றி ஐம்பதாவது தினத்தை முன்னிட்டு நாங்கள் பல நிகழ்வுகளை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். இந்த நிகழ்வுகளையும் நாங்கள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் எத்தித்த வேளையில் வைத்திய அதிகாரியிலிருந்து எங்களுக்கு ஒரு தொலைபேசி வந்தது. எங்களுடைய பிளட் பேங்கில ரத்தம் மிகவும் குறைவாக இருக்கிறது, பல நோய்களுக்கு ரத்தம் தேவைப்படுகிறது, நீங்கள் நூற்றி ஐம்பதாவது தினத்தை நீங்கள் சிறப்பாக கொண்டாட போகின்றீர்கள், எங்களுக்கு ரத்தம் தர முடியுமா என்று கேட்டவுடனே நாங்கள் அடுத்த நிமிடமே அடுத்த கணமே எங்களுடைய பழைய மாணவ ஒன்றியம் நாங்கள் ஓம் என்று சொன்ன நாங்கள் அந்த ஒரு நல்லதொரு ஆஹ் நல்லதொரு விடயத்தை நாங்கள் இன்று நாங்கள் வெற்றிகரமாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். சோ நாங்கள் வந்த பழைய மாணவர்கள் ஒன்றியத்தின் உள்ள அங்கத்தவர்கள் அனைவருக்கும் இந்நேரத்தை நான் அன்போடு நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல எங்களுடைய அதிபர் இதற்கு ஒரு எங்களுக்கு ஒரு அழைப்பை விடுத்திருந்தால் இந்த விடயத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்று அதுக்கு அனுமதி தந்திருந்தார். தற்போதைய அதிபர் அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டுள்ளோம். அதே போல எங்களுடைய முன்னாள் அதிபர் பட்டிகிஷர் அவர்கள் எங்களுடைய பழைய மாணவர் ஒன்றியத்துக்கு மிகவும் ஒரு முதுகெலும்பாக இருக்கின்றார். இருந்து எங்களுக்கு பல ஆலோசனைகளை தந்து கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். அதே போல எங்களுடைய ஆலோசகர் ரவிசங்கர் சார் அவர்களுக்கு நாங்கள் இந்த நேரம் பழைய மாணவர் ஒன்றியத்தின் சார்பாக நாங்கள் நன்றிகளை கூறி கூறி நிற்கின்றோம். அதே போல எங்களுடைய வைத்தியர் அதிகாரிகள், தாதிகள் அனைவருக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு நிற்கின்றோம். நாங்கள் நூற்றி ஐம்பதாவது தினத்தை முன்னிட்டு பல நிகழ்வுகளை நாங்கள் செய்ய இருக்கின்றோம். உங்களுடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு இருக்கின்றது. தொடர்ந்து அது எங்களுக்கு இருக்க வேண்டும் என்று நான் இந்த
எமது பிராந்திய செய்தியாளர் சாதிக் அகமது தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் எஸ்கேடிவி ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.